ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடைசி கேமில் வச்சான் பாரு ஆப்பு அப்படிங்கிற மாதிரி ஆர்சிபிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான ஒரு சிக்கல் ஏற்படுத்துகிற மாதிரி தான் அவங்களுடைய இனிமேல் வரப்போகிற கேம்ஸ் வந்து இருக்குது. இப்போதைக்கு ஆர்சிபி பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி இடத்துல வந்து இருக்காங்க. 6 கேமில் ஆடி இருக்காங்க, 1ல் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க, 5 கேமில் வந்து தோற்றுருக்காங்க. இப்போ ஆர்சிபி பிளே ஆஃபுக்கு போகணும்னா என்ன நடக்கணும், அடுத்து ஆர்சிபி எந்தெந்த அணிகள் கூட வந்து மோத போகிறாங்க, ஆர்சிபி அணியால் பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போதைக்கு வந்து ப்ராக்டிக்கலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆர்சிபி இனிமேல் பிளே ஆஃப் போவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, போக மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும் ப்ராக்டிக்கலாக. பட் இருந்தாலும் வந்து இன்னும் வந்து அஃபீஷியலாக அவங்க வந்து எலிமினேட் வந்து ஆகலை. அப்படி இருக்கிறப்ப இனிமேல் ஆட போகிற 8 கேமில் அவங்க எத்தனை கேமில் ஜெயிக்கணும் அப்படின்னா 6 கேமில் வந்து ஜெயிக்கணும். 6 கேமில் குறைஞ்சபட்சம் வந்து அவங்க வந்து ஜெயிக்கணும். அப்போ தான் ஆல்ரெடி ஒரு கேமில் ஜெயிச்சிருக்காங்க, இன்னும் 8ல் 6 ஜெயிச்சிட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 14 பாயிண்ட்ஸ் வாங்குவாங்க. 14 பாயிண்ட்ஸ் வாங்கினாலும் உறுதியாக சொல்ல முடியாது, மற்ற அணிகளோட வெற்றி தோல்வி ரன் ரேட்டில் ப்ளஸில் வந்து இருக்கணும். 2-3 அணிகள் 14 பாயிண்ட்ஸ் வாங்கியிருந்தாங்கன்னா ஆர்சிபி ப்ளஸில் இருந்தாங்கன்னா போகலாம். அப்போ வந்து 14 பாயிண்ட்ஸ் வாங்கினாலும் ஷுவராக உள்ளே போவாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. 16 பாயிண்ட்ஸ் வாங்கிட்டா கண்டிப்பாக உள்ளே போயிடுவாங்க. 16 பாயிண்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னா இன்னும் 8 கேமில் அடுத்து 7 கேமில் வந்து ஆர்சிபி வந்து ஜெயிச்சே ஆகணும். இப்போ ஆர்சிபி அடுத்து 8 கேம்ஸு யார் யார் கூடலாம் ஆட போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 கேம் வந்து சன்ரைசர்ஸ் கூட ஆட போகிறாங்க. ஏப்ரல் 15ஆம் தேதி நடக்கிற போட்டியோட சேர்த்து 2 கேமு. இந்த சீசனில் எஸ்ஆர்ஹெச் வந்து செம ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆர்சிபி பேட்டிங் லைனப்பை விட சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோட பேட்டிங் லைனப் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. ஸோ இந்த சீசனில் வந்து பேட்டிங் பவுலிங் ரெண்டுலையுமே செம ஸ்ட்ராங்காக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இருக்க காரணத்தினால 2 முறையும் எஸ்ஆர்ஹெச்சை வீழ்த்துறது அப்படிங்கிறது கஷ்டம். பட் ஆர்சிபி வீழ்த்தியே ஆகணும். அதே மாதிரி 2 முறை குஜராத் டைட்டன் அணியோடையும் மோத போகிறாங்க. ஸோ ஜிடியும் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் டீசெண்டாக ஆடி இருக்காங்க, ரொம்ப பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணலை, அதே நேரம் வந்து உடச்சவும் பண்ணலை. ஸோ டீசெண்டாக ஆடி இருக்காங்க. அவங்க கூடயும் 2 முறை பார்த்தீங்கன்னா மோத போகிறாங்க. அடுத்து கேகேஆர் கூட ஒரு கேம் மோத போகிறாங்க. அது கேகேஆர் ஹோம் கிரவுண்டில். ஆல்ரெடி பெங்களூரில் நடந்த போட்டியில் கேகேஆர் வந்து ஆர்சிபி அடித்து துவம்சம் பண்ணாங்க. அடுத்து ஈடன் கார்டன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கேம் கேகேஆருக்கு அகைன்ஸ்டாக ஆர்சிபி வந்து ஆட போகிறாங்க. டெல்லி மற்றும் பஞ்சாபுக்கு எதிராக கேம்ஸ் வந்து ஆட போகிறாங்க. ஸோ இதில் வந்து சன்ரைசர்ஸ், கேகேஆர், ஜிடி இந்த 3 டீமுமே ஆர்சிபிக்கு செம டஃப் கொடுப்பாங்க. டெல்லி மற்றும் பஞ்சாப் இந்த 2 அணிகள் கிட்ட வேணும்னா ஆர்சிபி ஈஸியாக ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்திருக்கு. கடைசியில் ஒரு ட்விஸ்ட் வந்திருக்கு. கடைசி கேம் லீக் சுற்றுல கடைசி கேமாக தான் சிஎஸ்கேவை ஆர்சிபி திரும்ப வந்து மோதுறாங்க. ஆல்ரெடியே வந்து ஃபர்ஸ்ட் கேமில் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே கிட்ட ஆர்சிபி வந்து தோத்தாங்க. இப்போ திரும்ப கடைசி கேமும் வந்து சிஎஸ்கே கூட வந்து மோத போகிறாங்க. அப்போ வந்து எவ்வளோ பெரிய டீமாக இருந்தாலும் தோனிக்கு எதிராக ஒரு டாக்டிக்ஸ் பண்ணும் பொழுது தோல்வி தான் அவங்களுக்கு வந்து கிடைச்சிட்டு இருக்கு பரிசா இந்த சீசனில். அப்படி இருக்கிறப்ப லாஸ்ட் கேம் முக்கியமான கேம் போய் சிஎஸ்கே கூட மோதுற காரணத்தினால ஆர்சிபி அதுக்கு முன்னாடி நடக்கிற கேம்ஸில் ஜெயிக்கிறதா நல்லது. சிஎஸ்கே மேட்சை வச்சு அவங்க பிளே ஆஃபுக்கு போவாங்களா மாட்டாங்களான்னு ஒரு நிலமை வந்துச்சுன்னா கண்டிப்பாக போக மாட்டாங்கன்னே சொல்லிடலாம். நன்றி.